ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, பச்சரிசி சாதமும் கருவாட்டு குழம்பும் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருவாடு குழம்புக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து குச்சி கருவாடு எடுத்திருக்கேங்க. இதான் குச்சி கருவாடு. இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு துண்டு வந்து நெய்மீன் கருவாடு இருந்துச்சு. இதை வந்து பொரிச்சுக்கலாங்க. மிளகாய் பொடி தூவி பொரிக்க போகிறேன். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கருவாட்டு கூட வந்து கத்திரிக்காய் போட்டு வச்சா செம்மையாக இருக்கும். அதுவும் பச்சை கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்து வந்துடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கீங்க. ஒரு சைடு வந்து குழம்பு வச்சிடலாம், ஒரு சைடு வந்து சாதம் வச்சிடலாம். இப்போ அரிசி ஊற விட்டுறலாங்க. பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வந்து மண்சட்டி தாங்க பண்ணுறேன். சட்டி நல்லா சூடேறிடுச்சு. நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இது கூட வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து கருகு விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் கருகுச்சுன்னா லைட்டாக வந்து கசப்பு தன்மை வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப தான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பின்னாடி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துப்போம்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம வந்து மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். ஓரளவுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். நான் வீட்டு மிளகாய் பொடி வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கலருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்க்குறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாங்க.
இந்த மாதிரி கரண்டிலே நல்லா மசிச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்தப்ப நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்தப்பனா நல்லா கிளறி கொடுத்துடலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பதத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தலையெல்லாம் கிள்ளி எடுத்தாச்சு. கருவாடை வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். கத்திரிக்காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு அரை பதத்துக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து புளி தண்ணியில வந்து நல்லா வேகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் சாப்பிட்றப்ப. அதனால் வந்து ஒரு அரை பதம் கத்திரிக்காய் வந்த பின்னாடி நம்ம புளி தண்ணி சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். புளி தண்ணி சேர்த்தோம்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்த பின்னாடி ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு வந்து லைட்டாக வற்றி அந்த கருவாடு குழம்போட வாசனை வந்து வீடே மணக்குங்க. அந்த அளவுக்கு வந்து குழம்பு வற்றி அந்த வாசனை வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கருவாடு சேர்த்த பின்னாடி லைட்டாக கிளறி மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமண்டு கருவாட்டு குழம்பு வாசனை வந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை மட்டும் தூவிக்கங்க. செம்மையாக இருக்குங்க. சாதமும் ஒரு சைடு வந்து வெந்துருச்சுங்க, வடிச்சாச்சு. சுட சுட சாதத்துக்கு இந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல மழை காலங்க. இந்த மழை காலத்தில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.